ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks. நல்லாவே டெவலப்மெண்ட்ஸ் தெரியுது நம்மளோட சேனலில். ஸோ because உங்களுடைய ஒரு சப்போர்ட் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அட் the same time நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணுறீங்க. ஸோ நல்ல ஒரு கைடன்ஸாக இருக்குது. இதனால் வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எங்கள் லைஃப்பில் நடக்குது இது ஃபாலோ பண்ணுறதுனால. அண்ட் சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதால ரொம்ப ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. அப்படிலாம் நீங்கள் நிறையவே வந்து லைக் என்கரேஜ் என்ன என்கரேஜ் பண்ணுற விதமாக, மோட்டிவேட் பண்ணுற விதமாக உங்களுடைய அந்த ஒப்பீனியனை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ரியாலிட்டியில் நடக்கிறத ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸை. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சப்போர்ட் எனக்கு எப்பவுமே உங்ககிட்டேருந்து வேணும். ஸோ என்றைக்குமே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து லைக் கடமைப்பட்டிருக்கேன் இந்த நன்றியை வந்து உங்களுக்கு திருப்பி செலுத்துறதில். ஆஸ் யூஷுவல் வந்து நான் ரீடிங் மூலயமாவே உங்களுக்கு நான் அந்த நன்றி கடனை கண்டிப்பாக செலுத்திடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா because பர்சனலாக ரீடிங் நிறைய பேர் பார்ப்பாங்க, பட் நிறைய பேருக்கு பர்சனலாக ரீடிங் பார்க்குற அளவுக்கு கூட வந்து ஃபினான்ஷியலி அவங்க வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷனில் இருக்க முடியாது, நிறைய பேர் கொடுத்து பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து நான் நம்ம சேனல்லையும் மற்ற சேனல்ஸ்லேயும் நான் வந்து ரீடிங் நான் தேடி போய் நான் கொடுத்துட்ருக்கிறது, சரிங்களா? ஸோ எப்படியோ ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். நான் போய் எல்லா சேனல்லையும் வந்து நான் உங்களுக்கு ரீடிங் கொடுக்கறது உங்களுக்கு பர்சனலாக எடுக்க முடியல. பட் இந்த இந்த மாதிரி ஜென்ரல் ரீடிங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கைடன்ஸ் கொடு கிடைக்கணும் அப்படின்றதுனால தான். ஸோ நம்ம சேனல்லையும் இனிமேல் வந்து தொடர்ந்து இது மாதிரி வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தென் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தரான அப்லோட்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள். ஸோ இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் வந்து நம்ம பஞ்சபூதத்தினுடைய ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறோம். ஏன்னா பஞ்சபூதம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பஞ்சபூதம் அடிப்படையாக வச்சு தான் நம்மளுடைய உடலே இயங்கிட்டு இருக்கு, சரிங்களா? பஞ்சபூதத்தினால தான் நாமளும் இருக்கோம். பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், சரிங்களா? ஸோ இந்த பஞ்சபூதத்தினுடைய இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். நிலம்ன்றது வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல், லாஜிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரிலேட் ஆகும். நீர் வந்து நம்மளுடைய இமோஷ்னல், ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரிலேட் ஆகும். காற்று வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன் அண்ட் வந்து நம்மளுடைய இன்டலெக்சுவல், நம்மளோட தாட்ஸ், மைண்ட் செட் இந்த மாதிரியான விஷயங்கள் ரிலேட் ஆகும். ஸோ ஃபயர் வந்து நெருப்பு, நெருப்பு எலிமெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய பேஷன், ஸ்பிரிச்சுவல், ஆன்மீக ரீதியான விஷயங்கள், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நெருப்பு வந்து ரிலேட் ஆகும். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே ஆகாயம். ஸோ இந்த ஆகாயம்ன்றது நம்மளுடைய ஆன்மாவை வந்து கனெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தம் இயங்கக்கூடிய ஒரு இதெல்லாம் ஒட்டுமொத்தம் சரியாக இருந்தால் நம்மளுடைய ஆன்மா வந்து கரெக்டாக இயங்கும், சரிங்களா?
ஸோ அதனால் நம்மளோட ஆன்மாவை வந்து எப்பயுமே ஆகாயத்தோடு கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த அஞ்சு பிரிவும் நம்மளுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பைல் செலெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கிறிஸ்டலை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் பைல் செலெக்ஷனுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தரேன். கண்ணை மூடி பஞ்சபூதத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இல்லை யூனிவர்ஸை வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களோட கிறிஸ்டலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங்கை கேளுங்க. பார்த்துட்டு ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை நிறையா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ், வேறு ஏதாவது கம்யூனிட்டி அதெல்லாம் இருந்தால் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய ஷேர் பண்ண ஷேர் பண்ணால் நம்ம சேனல் வந்து இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிறிஸ்டல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to your reading. So யாரெல்லாம் இந்த எல்லோ கலர் கிறிஸ்டல் பிரமிடை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான பஞ்சபூதத்தினுடைய ஆகஸ்ட் மாத ப்ரடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நிலம், உங்களுடைய ஃபினான்ஷியல் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மந்த் எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஸோ ஃபினான்ஷியல் விஷயங்களில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நபருடைய ஒரு கைடன்ஸ் இல்லை ஹெல்ப் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ பொருளாதார சாரி பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வளமான மனிதர்கள் அண்ட் வசதியானவங்க, லைக் ஒரு என்டர்பிரீனர், சிஇஓ, அந்த மாதிரி ஒரு முக்கிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு சில ஹெல்ப் கிடைக்கும். அண்ட் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அதுக்கான ஒரு தெளிவான ஒரு பாதை கிடைக்கும். ஸோ பண ரீதியாக நீ நீங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான ஒரு கரெக்டான டிசிஷனை வந்து மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் ஸோ இமோஷ்னல் ரீதியான விஷயங்கள் பார்க்கலாம். இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் விதமான அந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப கண்ட்ரோல்டாக நீங்கள் வந்து இருக்கணும். அண்ட் வந்து இமோஷ்னலி இல்லை ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் இல்லை உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கிட்டேருந்து ஒரு கால், மெசேஜ் அந்த மாதிரி வந்து வரும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் உருவாகும். அந்த கம்யூனிகேஷனால் ஒரு கான்டாக்ட், ஒரு கம்யூனிகேஷன் வந்து ஏற்படும் இந்த மாதம், சரிங்களா? ஒரு கான்வர்சேஷன் ஏற்படும். அதன் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அண்ட் நீங்கள் வந்து இமோஷ்னலி கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். அண்ட் இமோஷ்னல் ரீதியாக ஒரு விஷயத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான முழு டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பை பை the வே உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர் கிட்டேருந்து கால், மெசேஜ், அவங்க உங்களை நோட்டீஸ் பண்ணுறது, ஸோ இது இந்த கைண்ட் ஆஃப் திங்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் இமோஷ்னல் வைஸ் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ காற்று, உங்களுடைய தாட்ஸ், மைண்ட் செட் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ உங்களுடைய தாட்ஸ், மைண்ட் செட் ரொம்ப வந்து இரக்க குணத்தோடு நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் இருப்பீங்க. அண்ட் உங்களுடைய அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய ஒய்ஃப் இல்லை உங்களுடைய லவ்வர், ஸோ விமன், சரிங்களா, அந்த ஃபீமேல் கேரக்டரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இமோஷ்னலி சப்போர்ட் கொடுப்பாங்க. அதாவது அவங்க லவ் எப்படி வந்து உங்களுக்கு காட்டுவாங்கன்னா, அவங்க கொடுக்குற அட்வைஸ், அவங்க கொடுக்குற ஒரு மென்டல் சப்போர்ட், இதன் மூலயமா உங்களுடைய அவங்களுடைய இமோஷனல் சப்போர்ட்டை கொடுப்பாங்க. அண்ட் நீங்கள் உங்களுடைய மனசு சொல்கிறபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே எல்லா விதமான அந்த லாஜிக்ஸ்லாம் வந்து அதில் அப்ளை ஆகிடும். ஸோ ரொம்ப இன்டலெக்சுவலாக வந்து நீங்கள் யோசிக்கணும். சரிங்களா? ஒரு சைடு இமோஷ்னலி எந்த அளவுக்கு இறக்க குணத்தோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்டலெக்சுவலாகவும் ஸோ அறிவுபூர்வமாகவும் யோசிக்கணும். உங்களுடைய இமோஷ்னல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அறிவுபூர்வமாகவும் நீங்கள் யோசிக்கணும், யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. ஓகே, ஸோ நெருப்பு. ஓகே, உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் விஷயங்களில் சம் கைண்ட் ஆஃப் ஒரு பிக் டிரான்சிஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் உங்கள் செல்ஃபை சரண்டர் பண்ணுங்கள் ஸ்பிரிச்சுவலில். சரிங்களா? ஆன்மீக ரீதியாக நீங்கள் உங்களை சரண்டர் பண்ணும் போது, சரணடையும் போது நிச்சயமாக அந்த பெரிய விதமான மாற்றங்கள் உங்களை பாதிக்காத வகையில் போயிடும். சில பேருக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கலாம், சில பேருக்கு கெட்ட மாற்றங்கள், லைக் அன்எக்ஸ்பெக்டடான ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்க இருக்குது. ஸோ அது உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் வந்து நடக்க இருக்குது. அது நல்லதாக அமையணும்னா நீங்கள் ஆன்மீக ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு குரு கிட்டேயோ, ஸோ வாழ்ந்து மறைந்த ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் இருப்பாங்க, குருமார்கள், அவங்கக்கிட்டேயோ இல்லை ஏதோ ஒரு கடவுள்கிட்டேயோ உங்கள் செல்ஃபை சரண்டர் பண்ணிவிடுங்க. ஸோ ஸ்பிரிச்சுவலுக்குள்ளே போயிடுங்க, சரண்டர் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன், அன்எக்ஸ்பெக்டட் டிஸ்ட்ராக்ஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிடும். உங்களை அது பெருசாக வந்து எதுவும் பாதிக்காமல் வந்து கடந்து போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவலில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷிஃப்டிங் ப்ராசஸ், டிரான்சிஷன் நிச்சயமாக வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் மேலே ஆகாயம், உங்களுடைய ஆன்மா தொடர்பானது.
ஸோ உங்களுடைய நீங்கள் எந்த டிசிஷன் எடுத்தாலுமே ப்ரெஷரே இல்லாமல், இமோஷ்னல் ரீதியாக, பண ரீதியாக, இல்லை வந்து லாஜிக்கல் மைண்ட் செட், இது இந்த எந்த ப்ரெஷரும் இல்லாமல் நீங்கள் டிசிஷன் எப்பவுமே எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா நான் வந்து நீங்கள் உங்களுடைய ஆன்மா வந்து ஒரு ஆளுமை திறன் உள்ளதாக இருக்கும், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்ம ரீதியாக மற்றவங்களை நிறைய வந்து டெவலப் பண்ண முடியும் உங்களால். அண்ட் நீங்கள் அவங்கள உங்களை ஃபாலோ பண்ண வைக்க முடியும் நல்ல காரியங்கள் செஞ்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உள்ள ஒரு ஆன்மா. ஸோ அதனால் நீங்கள் அப்போ எடுக்கிற டெசிஷன் எவ்வளோ தெளிவானதாகவும் எவ்வளோ ஒரு கரெக்டானதாகவும் இருக்கணும். ஸோ எந்த ப்ரெஷரும் இல்லாமல் எடுக்கணும். இவங்க ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, இந்த இங்கேருந்து எனக்கு ப்ரெஷர் ஆகிருக்கு, ஸோ இதெல்லாம் தாங்க முடியாமல் நான் ஒரு டெசிஷன் எடுத்துட்டேன் அப்படின்னு இல்லாமல் உங்கள் மன ரீதியாக அது வந்து ஓகேவா, உங்கள் நீங்கள் ஆன்ம திருப்தியோட ஒரு டெசிஷன் எடுத்தீங்கன்னு வைங்களேன், ஸோ அது ரொம்ப உங்களுடைய அந்த அந்த குணாதிசயங்களை நிலைநாட்டும். உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை கண்டிப்பாக எல்லா விதமான ஆன்மாக்கள்கிட்டையும் உங்கள் மேலே கூடும். ஸோ எல்லா விதமான சோல்ஸ், ஒரு பெட்ஸாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், எல்லா விதமான ஆன்மாவும் உங்கள் மேலே வந்து ஒரு மரியாதை அன்பு வந்து காட்டும். ஸோ நீங்கள் எடுக்கிற டிசிஷன் வந்து கரெக்டாக உபயோகமானதாக இருக்க இருக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஆகஸ்ட் மாதம் வந்து இருக்கணும், இல்லை இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ப்ரெடிக்ஷன். இந்த pile num pile number one choose பண்ணவங்களுக்கு. Okay, so pile number one உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello pile number two, யாரெல்லாம் இந்த ப்ளூ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான பஞ்சபூதங்களுக்கான ஆகஸ்ட் மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிலம் எடுத்துக்கலாம். ஸோ நிலம் உங்களுடைய பணம், மெட்டீரியலிஸ்டிக் அது சார்ந்தது. ஸோ அது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலி உங்களுக்கு ஏதாவது ஒரு கொலாபரேஷன், ஒரு பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ நீங்கள் மட்டுமே வந்து பண ரீதியாக போராடிட்டு இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதில் யாராவது உங்களோட வந்து ஜாயின் பண்ணுவாங்க உங்களுடைய சுமைகளை குறைக்கிறதுக்கு. இன்னும் உங்களுக்கு அதிகப்படியாக ஏர்னிங்ஸ் வரவும் அந்த மாதிரி யாராவது வந்து ஜாயின் பண்ணுவாங்க. டீம் ஒர்க் பண்ணிங்கன்னா, கூட்டு முயற்சி செஞ்சீங்கன்னா ஸோ உங்களுடைய ஃபினான்ஷியலில் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலி ஏதாவது ஒரு சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும் இல்லையா, இவ்வளோ நான் வந்து இந்த மாதம் ஏர்ன் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களை நான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? இல்லை இந்த இடத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணணும், லைக் அந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் மெட்டீரியலிஸ்டிக் அண்ட் வந்து ஃபினான்ஷியலி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கோல்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான அந்த இனிஷியல் ஸ்டேட் ஆஃப் சக்ஸஸ் அதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். ஓகே, ஸோ உங்களுடைய இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் அதை சார்ந்து எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட மூவ் பண்ணுங்க, சரிங்களா? உங்கள் பார்ட்னர் மேலே சந்தேகத்தோட மூவ் பண்ணுறதோ, இல்லை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னர் மேலே ஒரு சந்தேகத்தை சந்தேகம் சந்தேகத்தின் பார்வையிலேயே அப்படியே ஃபேமிலியை ரன் பண்ணுறது, இந்த மாதிரி இல்லாமல் கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வந்து அவங்களோட டீல் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட இமோஷ்னல் இமோஷன்ஸ்க்கு வேல்யூ கொடுக்கணும், சரிங்களா? எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும், ஆனால் அது நான் செஞ்சால் மற்றவங்க கிட்ட இருந்து எப்படி ஒரு அப்ரோச் கிடைக்கும் தெரியாது அப்படின்னு டம்ப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க ஆக்சுவலி அப்படின்னு இருக்குது. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக உங்களோட இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக நீங்கள் வந்து இறங்குவீங்க. அதில் both positive, negative, ups and downs எதாக இருந்தாலும் okay, I can handle it, நான் அதை வந்து என்னால் அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோடு வந்து இருப்பீங்க, இறங்குவீங்க. ரிலேஷன் சம்மந்தமாக இமோஷன்ஸ், உங்களோட ஹாப்பினஸ் சம்மந்தமாக சில ட்ராவல்ஸ்லாம் வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ காற்று, உங்களோட தாட்ஸ், கம்யூனிகேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ உங்களோட தாட்ஸ் நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். ஆக்சுவலி அது சக்ஸஸை நோக்கி போகும் அண்ட் அது வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் கம்யூனிகேஷன் வைக்கிறீங்க இல்லையா, ஒரு நபர்கிட்ட பேசுவீங்க ரிலேஷன் சம்மந்தமாக, இல்லை வேலை சம்மந்தமாக, இல்லை ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக. ஸோ அந்த மாதிரியான உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ், கான்வர்சேஷன் எல்லாமே ஒரு சக்ஸஸை கொடுக்கும், சரிங்களா? அண்ட் நீங்களும் உங்களை வந்து அப்ரூவ் அது சாரி ப்ரௌடாக நினைக்கணும். ஸோ நான் ஒரு விஷயம் கரெக்டாக பேசியிருக்கேன், நான் வந்து சில பேருக்கு நல்லதை எடுத்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்கள் எவ்வளோ ப்ரௌடாக உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அப்போ தான் மற்றவங்களும் உங்களுடைய வார்த்தைகளை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். உங்களுடைய கான்வர்சேஷன் வந்து சக்ஸஸில் போய் முடியும், உங்களுக்கு ஃபேவராக வந்து மாறும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஆகஸ்ட் மந்த் இருக்கும். அண்ட் உங்களுடைய ஃபயர், நெருப்பு, ஆன்மீக ரீதியான விஷயங்கள், பேஷன், இந்த ரீதியான விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியான விஷயமா இருக்கட்டும், பேஷன் ஓரியன்ட் கோல்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், உங்களுடைய பர்சனல் லைஃப் அச்சீவ்மெண்ட்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மனமாற்றம் நிச்சயமாக தேவை. ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே ஸ்டக்கப் ஆகிருக்கீங்க, இல்லை யாராவது உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணியிருக்கலாம், உங்களை வந்து நீங்கள் அவங்க மேலே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அவங்க நடந்துட்டு இருக்கலாம். பட் அதையே யோசிச்சுட்டு இருக்காம ஸோ கண்டிப்பாக you should move on from that. Okay, அந்த மாதிரியான ஒரு தாட்ஸ்லேருந்து நீங்கள் வெளியேறணும். இல்லை உங்களுக்குள்ளேயே கான்ஃப்ளிக்ஸாக ஒரு தாட்ஸ் இருக்கும், செய்யலாமா வேண்டாமா, நம்பலாமா வேண்டாமா, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான மனநிலைமையிலேருந்துலாம் நீங்கள் வெளியேறும் போது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக உங்களோட பேஷன் ஓரியன்டாக கண்டிப்பாக நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸும் நடக்கும், சரிங்களா? ஸோ உங்களோட தாட்ஸை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கிளியர் பண்ணுறீங்களோ, பழைய விஷயங்கள்லேருந்து வெளியேறீங்களோ, மூவ் ஆன் பண்ணுறீங்களோ, கண்டிப்பாக ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஒரு அமைதி கிடைக்கும் ஆன்மீ ஆன்மீக ரீதியாக. அண்டு வந்து ஃபைனல் ஆகாயம். ஸோ உங்களுடைய ஆன்மா, ஓகே, ஆழ்மனது. ஸோ இதுக்கு என்ன சொல்லணும்னா, உங்கள் ஆன்மா வந்து இந்த மாதம் உங்களை வந்து ஒரு உந்துதல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உன்னுடைய பர்பஸ் என்ன, உன்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம் என்ன, லட்சியம் என்ன, உன்னுடைய ஆன்மாவினுடைய பர்பஸ் என்ன, இதை தேடு இதை தேடு அப்படின்னு உங்களை வந்து உந்துதல் படுத்தும். அண்ட் சில பேருக்கு அது அந்த உந்துதல் படுத்துறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு குருவை வந்து மீட் பண்ணுவீங்க, இல்லை ஒரு குருவை வந்து நீங்கள் குருவை அக்செப்ட் பண்ணிப்பீங்க. யாராவது ஒரு நபரை குருவாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஸோ அவங்களுடைய வழியில் போகணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆன்மீக ரீதியாக பயணம் மேற்கொள்ளுவீங்க, அதுவும் தனியாக பயணம் மேற்கொள்வீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்கும். ஸோ நீங்கள் யார், உங்களுடைய ஆன்மா என்ன, அதனுடைய பணி இங்கே என்ன அப்படின்றத ஒரு உணர்தல். ஸோ அதுக்கான ஒரு வழி பாதையை நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்கும். ஸோ பைல் நம்பர் டூ, உங்களுடைய ஆகஸ்ட் மாதத்துக்கான பஞ்சபூதத்தினுடைய மெசேஜ் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you. Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் இந்த க்ரீன் கலர் கிறிஸ்டல் பிரமிடை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஆகஸ்ட் மாதத்துக்கான பஞ்சபூதங்களுக்கான மெசேஜ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிலம் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஃபினான்ஷியல் அண்ட் மெட்டீரியலிஸ்டிக் இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் என்னென்னா ரொம்ப துடிப்பாக இருக்கும், ரொம்ப வந்து ஸ்பீடாக போகும். ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம், சரிங்களா, பயங்கர ஸ்பீடாக போகும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் டீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ அது ஈஸியாக வரும். ப பண ரீதியான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது வந்து ஸ்பீடாக போகும். பட் எது செஞ்சாலும் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், சரிங்களா? எந்த அளவுக்கு ஸ்பீடப்பாக போகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கூடவே இடையூறுகளும் வரும், பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், அது மட்டும்தான். பட் மற்றபடி உங்களுக்கு ஃபினான்ஷியலி மெட்டீரியலிஸ்டிக் இங்கே ஏதாவது கிஃப்ட் வாங்க போகிறீங்க, இல்லை ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட எல்லாமே நீங்கள் யோசித்து முடிப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ளே அதுக்கான ஏதாவது ஒரு சோர்ஸ் உருவாகியிருக்கும், இல்லை யோ நீங்கள் பிளான் பண்ணி வந்து சீக்கிரமே அதுக்கு அதை அந்த விஷயங்களை செயல்படுறதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. அந்த மாதிரி எல்லாமே ஃபோர்ஸாக சீக்கிரமாக நடக்கும். சரிங்களா? ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், but you have to do careful about everything. சரிங்களா? அண்ட் ஸோ இப்போது உங்களுக்கான ஒன் செகண்ட். ஸோ உங்களுக்கான நீர் இமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக, இமோஷ்னல் சம்மந்தமாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்னு இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஒரு கெட் டுகெதர், பார்ட்டி, செலப்ரேஷன், உங்களுக்கு பிடிச்ச நபரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களோட ஜாலியாக ஹாப்பியாக டைம் என்ஜாய் பண்ணுறது, லைக் அவங்களோட ஏதாவது பார்ட்டிஸ் அது மாதிரி செலப்ரேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ பெஸ்ட் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப் பார்ட்னரை மீட் பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு எமோஷ்னல் ரீதியாக எந்த விஷயங்கள் செய்கிறது பிடிச்சா சந்தோஷம் கிடைக்குமோ அது எல்லாமே வந்து நடக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் கண்டிப்பாக ஒரு இணக்கம் வந்து ஏற்படும். சரிங்களா? இதில் என்னென்னா நிறைய பேருக்கு மூணாவது நபர்கள் ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கும் வருவாங்க. ஸோ அவங்களோடையும் சேர்ந்து நீங்கள் சில பிளானிங்ஸ் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான பிளானிங்ஸ் வந்து பண்ணுறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட லவர் லவர் இவங்கெல்லாம் சேர்ந்து எங்கேயாவது ஒரு வெக்கேஷன், ஏதாவது ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து நடக்க இருக்குது. ஓகே, அண்ட் ஸோ காற்று, உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ உங்களோட தாட்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம ரொம்ப நாளாக ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கோமே, அதனுடைய அவுட்கம்ஸ் ஏன் நம்மளுக்கு நினச்ச மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். Okay, but you are on the right path, you are going to the right direction. அதை நீங்கள் வந்து நம்பணும். நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம், நம்ம சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம், நம்ம கரெக்டாக தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமாக அதுக்கான அவுட்கம்ஸ் நிச்சயமாக கிடைச்சி தீரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நிச்சயமாக வந்து நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டை கொண்டு வரணும். ஏன்னா அதெல்லாம் நடக்க போகுது ரியாலிட்டியில். ஓகே, அண்ட் இன்னொன்று, நீங்கள் இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து யார்கிட்டயா கான்வர்சேஷன் வைப்பீங்க, இல்லை உங்களுடைய தாட்ஸை சொல்லுவீங்க, உங்களுடைய சஜஷன் கொடுப்பீங்க, ஐடியாஸ் கொடுப்பீங்க இல்லையா? ஸோ அது இந்த ஆகஸ்ட் மாதமே ஒர்க் அவுட் ஆகாது நிறைய பேருக்கு. அது என்னென்னா ஃப்யூச்சரில் அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்கும். நீங்கள் இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய மைண்ட் ரீதியாக, உங்களுடைய கான்வர்சேஷன், கம்யூனிகேஷன் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணாலும், என்ன நல்ல விஷயங்கள் பண்ணாலும் அது ஃப்யூச்சரில் வந்து பெருசாக வந்து ஒரு அவுட்கம் கொடுக்கும். அதனால் இந்த மாதம் நம்ம இவ்வளோ பேசணுமே, இவ்வளோ பண்ணோமே, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ அது ஃப்யூச்சரில் பெருசாக வந்து கொடுக்கும். பட் இந்த மாதம் நீங்கள் அதை பண்ணணும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான காற்றுக்கான ப்ரெடிக்ஷன். அண்ட் நெருப்பு, உங்களுடைய ஆன்மீக ரீதியான பேஷன், கோல்ஸ், இது ரீதியான விஷயங்கள் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நிறைய பேருக்கு கா கார்மிக் கம்ப்ளீஷன் நடக்க போகுது. பாசிட்டிவ் கர் கர்மா அதிகமாக போகுது, நெகட்டிவ் கர்மாஸ் வந்து குறைய போகுது, சரிங்களா? அதே மாதிரி சில பேருக்கு அது ஆப்போசிட்டாக மாறலாம். ஏன்னா நம்ம எந்த எதை நோக்கி போகிறோம், நம்மளோட மைண்ட் செட் எதை நோக்கி போயிட்டுருக்கு, நம்ம என்ன நல்லது செய்கிறோம், எத்தனை பேர் கெட்டது செஞ்சுருக்கோம், இதை இது குறித்து தான் நம்மளுக்கு வந்து ஒரு கார்மிக் கம்ப்ளீஷன், அது பாசிட்டிவாக நெகட்டிவான்றது மாறும். ஸோ அந்த மாதிரி கார்மிக் கம்ப்ளீஷன் நடக்க போது ஒரு ஜட்ஜ்மெண்டல் மந்த்தாக இருக்க போது, நீங்கள் எத்தனை மாதம் இத்தனை வருஷம் எவ்வளோ நல்லது செஞ்சீங்களோ இந்த ஆகஸ்ட் மாதம் அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுக்கு அதாவது அந்த கர்ம வினை, பாசிட்டிவ் கர்மாவை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? சில பேர் அதை ஆப்போசிட்டாக பண்ணீங்கன்னா அந்த ஆப்போசிட்டாக நீங்கள் பார்க்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆன்மீக ரீதியாக நீங்கள் கம்பேஷனாக இருக்கணும். ஸோ ரொம்ப இறக்க குணத்தோடு இருக்கணும். எல்லார்கிட்டேயும், மனிதர்கள்கிட்ட, எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் இறக்க குணத்தோடு இருக்கணும். அண்ட் வந்து உங்களையும் நீங்கள் லவ் பண்ணணும், அதே சமயம் மற்ற உயிர்கள் மேலேயும் அன்பு வைக்கணும். ஸோ இது ஆன்மீக ரீதியாக நீங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கார்மிக் கம்ப்ளீஷன் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஓகே, அண்டு ஃபைனல் ஆகாயம். ஸோ உங்களுடைய ஆன்ம ரீதியான ஆழ்மன ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ உங்களோட ஆன்ம ரீதியான விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு லைக் ஒரு ஒரு முன்னோடி, ஒரு வழிகாட்டி, ஒரு குரு, அந்த விதமான ஒரு மனநிலைமை உங்களுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க, சரிங்களா? இன்னும் சில பேருக்கு வந்து அந்த மாதிரியான மனநிலைமையில இருக்கிற பர்சன் உங்களுக்கு ஒரு சில அட்வைஸ், சஜஷன் கொடுப்பாங்க. அதன் மூலயமா உங்களுடைய ஆழ்மனது விழித்தெழும், சரிங்களா? உங்களுடைய ஆன்மா வந்து எந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியோடு இருக்குது, உங்களுடைய ஆன்மாவினுடைய உண்மையான வேலை என்ன அப்படின்றத உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க, தெரிய வரும் அவங்களுடைய சஜஷன், அட்வைஸ். சில பேருக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு பர்சன் அப்படின்றத உங்களால் உணர முடியும். அண்டு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து சில டிசிஷன் வந்து எடுப்பீங்க, சரிங்களா? நுணுக்கமாக சில டிசிஷன் வந்து எடுப்பீங்க. அது எப் ஏன் ஏன் எடுப்பீங்கன்றது உங்களுடைய ஆன்மாவுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு intellectual mind set, intellectual knowledge இருக்குது. ஸோ ரொம்ப நுண்ணறிவு இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? அதனால உங்களுக்கு ரொம்ப அது ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு டிசிஷன்ஸ் வந்து எடுப்பீங்க. ஸோ அந்த டைம் நீங்கள் இதை உணர்வீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஆழ்மன ரீதியாக ஆன்மா ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் நடக்கிறதுக்கு August month. So pile number three உங்களுக்கான ஆகஸ்ட் மந்த் பஞ்சபூதங்கள் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.